பிரியா வாழ்க்கைய ஸ்பாயில் பண்ணதும் இல்லாம போன் பண்ணி வேற டார்ச்சர் பண்றான். அண்ணா நீ வாண்ண வாண்ண.
இருடா இரு, அவன் நம்பரை பிளாக்ல போட்டுரு.
அவன் இனிமே ஃபோன் பண்ண மாட்டானே, இப்ப அது பிரச்சனை இல்ல. அப்பா கிட்ட பேசுன, எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டானே.
ஏய், அவர் தான் யார் பேச்சையும் கேட்க கூடாதுங்கிற முடிவுல இருக்கார்ல. அவர் அதை பத்தி பேசினாலே முறைக்கிறாரு. அண்ணா நீயாச்சும் போய் பேசுன அவர்கிட்ட. பிரியா பாவுண்ண, பாருண்ண, அழுவுறாண்ண. ஏய் அழுவாத அண்ணே, நீங்களாச்சும் போய் பேசுங்க அண்ணி.
நீ சொன்ன அப்பா கேப்பாருன்னு. நீங்க பார்த்து சொல்ற பையனையே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். என் லைஃப்ல லவ்வுக்கெல்லாம் இடமே இல்லைன்னு என்ன நம்புங்கண்ணே.
பிரியா, உன்னை நாங்க நம்பல, நீ ஏன் யோசிக்கிற? உன் மேல எங்க எல்லாருக்குமே நம்பிக்கை இருக்கு. ஏன் அப்பாவே உன்னை நம்புறாரு.
அப்புறம் ஏன்னு இப்படி பண்றாரு?
பதட்டம் தான் பிரியா. அஜய் லைஃப்ல நடந்த மாதிரி உனக்கும் நடந்துட கூடாதுன்னு தான் யோசிக்கிறாரு.
ஐயோ, எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம் அண்ணி.
ஏய், இப்படி அழுதுகிட்டே இருந்தா என்ன பண்றது? நான் அப்பாட்ட பேசுறேன்.